இன்னைக்கு அமைச்சர் ponmudi மீதான சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. அமைச்சர் பொன்முடிக்கும் அவரோட மனைவிக்கும் மூணு ஆண்டுகள் சிறை தண்டனையோட ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். ஒரு சாதாரண பேராசிரியராக இருந்த ponmudi இன்னைக்கு தமிழகத்துல மூன்றாவது முறையா ஆட்சியில அமைச்சரா இருக்கும் போதே சொத்து குவிப்பு வழக்குல ஜெயிலுக்கு போற வரலாற்றையும் இந்த சொத்து குவிப்பு வழக்குகளோட வரலாற்றையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவர் நிஜமாவே ஜெயிலுக்கு போவாரா, திமுக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ மறக்காம இந்த காணொலியோட டீடைல்ஸ் தேவைப்படுறவங்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வைங்க. நீங்களும் முழுசா இந்த காணொலியை பார்த்துருங்க. தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் இராவணன் ஊடகத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். திமுக அமைச்சர் அமைச்சர்லாம் இல்ல, அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. அந்த ponmudi அவர்கள் மேல இருந்த சொத்து குவிப்பு வழக்குல பொன்முடியெல்லாம் நீக்க முடியாது, வழக்குல இருந்து அவரை விடுவிச்சதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் எதிர்பாராத விதமா முந்தா நேத்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதாவது இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்குன்னு இதோட தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும். ponmudi அவர்களும் அவர்கள் மனைவி அவர்களும் கோர்ட்டுக்கு வந்தாகணும், இல்லைன்னா வீடியோ கால்லையாவது ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தெரிவிச்சிருந்தது. அதன்படி இன்னைக்கு ponmudi அவர்களும் அவரோட மனைவி விசாலாட்சி அவர்களும் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க. நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர்களுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காரு. இந்த வழக்கோட ஒரு கூத்த செலவா வெறும் ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு கோடி சொத்து குவிப்பு வழக்கு, வருமான வருமானத்துக்கு மேல சொத்து குவிச்சதா இந்த வழக்கு. இவங்கள்ட்ட ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு கோடி தான் சொத்து வந்து இவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், நம்பணும். கோர்ட்டும் என்னது அதைத்தான் நம்புது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சி காலத்துல இருந்தப்போ ponmudi அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தோம் அப்படிங்கிற வழக்கு தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வரவும் இந்த ponmudi அவர்கள் மீது இந்த வழக்கு பதியப்படுது. அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு வருது. லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிஞ்ச இந்த வழக்குல சிறப்பு நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து நடத்திட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த சிறப்பு நீதிமன்றம் ponmudi அவர்களை இந்த வழக்குல இருந்து விடுவிச்சிருச்சு. நீதிமன்றம் விடுவிச்சாலும் அப்ப இருந்த ஆட்சியும் ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி தான். அதனால லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்குல மேல்முறையீடு செய்யுது. இந்த மேல்முறையீட்டு வழக்குல தான் முந்தா நேற்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அதெல்லாம் விடுவிச்சது செல்லாது, கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சு இன்னைக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது மூலமா ponmudi அவர்களோட எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி எல்லாமே தூக்கப்படுது. இனிமே ponmudi அவர்கள் வெறும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர்.
வேணும்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கலாம். ponmudi அவர்களை பார்த்தோம்னா விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் இருக்க டி எடையார் கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் ஆண்டு வந்து பிறக்கிறாரு. அதுபடி பார்த்தோம்னா எழுபத்தி மூணு வயசு ஆகுது ponmudi அவர்களுக்கு. என்ன படிச்சிருக்காருன்னு கேளுங்க. வரலாறு, பொதுத்துறை நிர்வாகம், அரசியல்ல முதுகலை பட்டம் பெற்றிருக்காரு. பேராசிரியரா பணிபுரிஞ்சிருக்காரு. அதுவும் எந்த கல்லூரி அப்படின்னா விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில பேராசிரியரா இருந்தவர். அப்புறம் இந்த திராவிடம், இந்த பெரியார், இந்த மாதிரி கொள்கை எல்லாம் வந்து ஈர்ப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையா திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்து ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திமுகவோட பொதுச் செயலாளர் பதவி வரைக்கும் உயர்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்தே ஒரு நல்ல மரியாதையோட நல்ல பதவியோட தான் வந்து திமுக வந்து இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருக்கோவிலூர் சட்டப்பேர சட்டமன்ற தொகுதியில வந்து போட்டிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் அதே தொகுதியில போட்டிட்டு வெல்றாரு. திமுக ஆறாவது முறையா ஆட்சி அமைக்குது. அந்த ஆட்சியில உயர்கல்வித்துறை அமைச்சரா பொறுப்பு வகிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே அமைச்சரா இருந்திருக்காரு. அப்ப என்ன பொன்முடியை மட்டும் பிடிச்சி வச்சு சாகடிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் தாமாவே முன்வந்து மூணு அமைச்சர்களோட ஹிஸ்டரியை தோண்டி எடுத்து ஏற்கனவே இருந்த வழக்குகளை புதுப்பிச்சு எடுத்து ஆராய ஆரம்பிக்குது. அதாவது மறு விசாரணைக்கு உத்தரவிடுது. இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சி காலத்துல, கருணாநிதி அவர்களோட ஆட்சி காலத்துல அமைச்சர் ponmudi அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு. அப்போதைக்குன்னு ஒன்னு புள்ளி மூணு ஆறு கோடி ரூபாய், வெறும் ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்க ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சி வரவுமே ஜெயலலிதா அவர்கள் இந்த வழக்கை வந்து பதிவு செய்யறாங்க. இந்த வழக்கு பதிவு செஞ்சது இருபது ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த இருபது ஆண்டு காலமா நடந்த வழக்குல அந்த விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு போன வருஷம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அந்த நீதிமன்றமும் ponmudi அவர்களையும் அவரோட மனைவி அவர்களையும் இந்த வழக்குல இருந்து விடுவிச்சிருக்கு. எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபது வருஷத்துக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இது என்னது, இந்த விவரங்கள்லாம் வந்து சட சட சடன்னு நடந்து உடனே ponmudi அவர்களையும் அவர்கள் மனைவி அவர்களையும் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து வேற வழக்கு. இந்த வழக்கையும் இப்போ உயர்நீதிமன்றம் மறு விசாரணைக்கு எடுத்திருக்கு. அதே மாதிரியே தங்கம் தென்னரசு அவர்களும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நிதியமைச்சராக இருந்தாரு. அவரும் ஒரு எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து சொத்து குவிப்பு சேர்த்த வழக்குல லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில வந்து இந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்குலையும் தங்கம் தென்னரசு அவர்களை கீழமை நீதிமன்றம் போன வருஷம் டிசம்பர் மாசம் அவரையும் அவரை வந்து விடுவிச்சிருச்சு. அவரோட மனைவி இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க, அவரையும் விடுவிச்சிருச்சு. இன்ன வரைக்கும் தங்கம் தென்னரசு அவர்கள் திமுக அமைச்சராக இருக்காரு. இன்னைக்கு அவர் நிதியமைச்சர். எப்படி நிதியமைச்சராக இருக்கும் போதே போடப்பட்ட வழக்கு இன்னைக்கு அவர் நிதியமைச்சர் தான். போன வருஷம் தான் அவரும் விடுவிக்கப்பட்டிருக்காரு. இதையும் உயர்நீதிமன்றம் மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. அப்புறம் நம்மளுக்கு பரிச்சயமான K K S S R அவர்கள், அவரும் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தாரு. அப்போ அவர் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய், வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து சொத்து குவிச்ச வழக்குல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் மீது வழக்கு தொடுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் மீது வழக்கு தொடுக்கப்படுது. அப்போ அதுவும் ரெண்டாயிரத்தி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கீழமை நீதிமன்றம் அவரையும் விடுவிக்குது. எப்படி திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஒவ்வொரு அமைச்சரும் என்னது விடுவிக்கப்படுறாங்க. மொத்தம் மூணு வழக்குல விடுவிச்சிருக்காங்க அமைச்சர், மூணு அமைச்சர்களை. அதையும் உயர்நீதிமன்றம் இப்போ தோண்டி எடுத்து மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. அதோட தீர்ப்பெல்லாம் ஒன்று ஒன்றா வர்றது காத்துக்கிட்டு இருக்கு, வச்சு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன், நினைக்கிறேன். சரி, அப்போ இன்னைக்கு ponmudi அவர்களுக்கு வந்து சிக்கலா, அவர் வந்து சிறை செல்வாரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பது நாளைக்கு மேல்முறையீட்டுக்காக அனுமதி கொடுத்து இப்போ தண்டனை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கு உயர்நீதிமன்றம். ஜெயச்சந்திரன் அவர்கள் நீதிபதியே வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல குற்றவாளி அப்படிங்கிறத அறிவிச்ச உடனேயே எம்எல்ஏ பதவி, எம்பி பதவியெல்லாம் பறிக்கப்பட்டுருச்சு. இதுல எவ்வளவு நாளைக்கு வரலாம், எவ்வளவு நாள் இவர் அரசியலிருந்து விலகி இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு ஆண்டுக்கு சிறை விதிச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். அதுபடி பார்த்தோம் அப்படின்னா மூணு ஆண்டு ஏற்கனவே லஞ்சம் லஞ்சம் சம்ம சம்பந்தமாவோ இந்த மாதிரி கிரிமினல் இந்த மாதிரி விஷயங்கள் சம்பந்தமாவோ நம்ம வந்து சிறைக்கு போயிட்டோம், குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டோம். ஒரு ரூபா தண்டனை வாங்கினாலும் பத்து வருஷம் தண்டனை வாங்கினாலும் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டுட்டாலே குற்றவாளி தான் சட்டங்கள் படி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு வந்து மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை முடிச்சு வந்துட்டாரு அப்படின்னா அடு அதுக்கப்புறம் ஆறு வருஷம், மொத்தம் ஒன்பது வருஷம் அரசியல்ல போட்டி போட முடியாது. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம். உச்ச நீதிமன்றத்தை அணுகி நாங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு போடணும். தண்டனையை குறைச்சா மட்டும் பத்தாது, குற்றவாளி இல்லை இந்த தீர்ப்புல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல நாங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற என்னத்தை அவங்க சொல்ல முடியும்? வேற பாவத்தை திமுக காரங்க பாவத்தை அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம திமுக தரப்புல என்ன எப்போதும் போல சொல்றதுதான், நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்தில் பாத்துக்கிறோம், கீழமை நீதிமன்றம் விடுவிச்சிருக்கு, உயர் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கு, உச்ச நீதிமன்றம் விடுவிக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்திலையும் தண்டனை கொடுத்தா நம்ம வந்து அது வந்து திமுகவுக்கு வந்து பெரிய இழப்பா அதுவா இதுவான்னு சொல்லிட்டு பின்னால பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் என்ன பண்ணலாம், அதுக்குள்ள உச்ச நீதிமன்றம் போய் தடை பெறலாம். இந்த தண்டனை வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தண்டனையை நிறுத்தி வைக்கணும் உச்ச நீதிமன்றம். அப்படி நிறுத்தி வச்சால் ஒழிய இவர் வந்து சிறை தண்டனைக்கு சிறைக்கு போறது வந்து உறுதி. ஏன்னா ஒரு மாசத்துக்குள்ள அது அந்த அந்த மாதிரி ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் வாங்கலை அப்படின்னா தாமாவே மண் முன் வந்து சிறைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியே சொல்லிட்டாரு. அப்படி இல்லைன்னா அவங்க வரல அப்படின்னா காவல்துறையை போய் கைது செஞ்சுட்டு வந்து உள்ள போட்டுரும். ஆல்ரெடி அங்க ஒரு அமைச்சர் வந்து இருக்காரு, இலாக்கா இல்லாத அமைச்சரா ஒரு ஆள் இருக்காரு, அவரோட சேர்ந்து போய் உள்ள உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். இப்போதைக்குன்னு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறதால சட்டப்பேரவை தலைவரோட உத்தரவின் பேர்ல சட்டப்பேரவை செயலர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவரோட எம்எல்ஏ பதவியை வந்து நீக்கணும், தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பணும். கடிதம் அனுப்பி அந்த எம்எல்ஏ தொகுதி அந்த தொகுதி காலியானதா அறிவிக்கப்படும். அதுக்கான இடைத்தேர்தலையும் தேர்தல் ஆணையம் வைக்கணும். சரி, அப்போ இந்த உயர்கல்வித்துறை யார் கையில போகும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் சொல்லிட்டாங்க, ராஜகண்ணப்பன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருக்காரு, அவருக்கு கூடுதல் பொறுப்பா இந்த அமைச்சர் பதவி வந்து வழங்கியிருக்காங்க திமுக. இது வழங்கினது தொடர்பா மு க ஸ்டாலின் அவர்களும் ஆளுநர் அவர்களுக்கு வந்து கடிதம் எழுப்பியிருக்க கடிதம் அனுப்பியிருக்காரு. எனவே இனிமே உயர்கல்வித்துறை ராஜகண்ணப்பன் கண்ணப்பன் பாத்துக்கிறாரு. சரி, இப்ப திமுக எப்படின்னு பாக்குது அப்படின்னா இது எங்களுக்கு நெருடல்லாம் இல்லை அப்படின்னு பாக்குது. பாஜக எப்படி பாக்குது அப்படின்னா ஒரு ஆளு ஆல்ரெடி இலக்கா இல்லாத அமைச்சரா உள்ள உட்காந்துருக்காரு, இன்னொரு அமைச்சர் பெரிய தலை இப்போ ponmudi அவர்கள் வந்து பெரிய தலைகள்ல ஒரு ஆளு, பொதுச் செயலாளர். அவரும் என்ன பண்றாரு, இப்போ உள்ள போறாரு அப்படின்னா அடுத்த பீஸ் யாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னால ஒரு கேப் போட்டு பார்த்தா துரைமுருகன் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. இது வந்து எப்படி பாக்குறது அப்படின்னு தெரியல. ஒரு தண்டனை அறிவிக்க போறது ponmudi அவர்களுக்கு, பயந்துட்டு போய் உள்ள உட்கார்ந்துருக்கிறது துரைமுருகன் அவர்கள். காய்ச்சலாம், தொண்டை வலியாம், அதனால போய் மருத்துவமனையில படுத்திருக்காராம் துரைமுருகன் அவர்கள். அடுத்து வந்து பெரும்பாலும் இந்த அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுறது என்ன அப்படின்னா அடுத்து துரைமுருகன் அவர்களாக தான் இருக்கும், அடுத்து ஜெயிலுக்கு போறது அப்படிதான் அப்படிதான் பேசப்பட்டு வருது. அதை நம்மளும் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம். தனிப்பட்ட விதத்துல என்ன இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது பாதிச்சது எப்படின்னா, அட பாவிங்களா, இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி சில லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வெறும் ஒரு கோடிக்கு ரெண்டு கோடிக்கேடா மாட்டினீங்க. அப்ப வெறும் ஒரு கோடி ரெண்டு கோடிக்கே உங்களுக்கு இவ்வளவு அப்படின்னா அப்போ அந்த அவ்வளவு கோடியும் உங்களுக்கு பின்னாடி இருந்து எங்க இருக்கு, யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு வர்றா அப்படின்னு பண்ணா எத்தனை பேரா மாட்டுவீங்க? லஞ்சம் வாங்கினா இல்லைன்னா சொத்து குவிச்சு அமைச்சரே மாட்டினா இதையெல்லாம் கொண்டு போய் திமுக தான் வச்சிருப்பாங்க. பெர்சன்டேஜ் படி பார்த்தா இவங்களை விட அவங்களுக்கு தான்டா அதிகமா இருக்கும். பார்த்தா பெரிய குடும்பம் எப்ப மாட்டும், மாட்டினா என்ன ஆவாங்க? இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வேற, அதுல வேற திருப்பி பிஜேபி வந்துச்சுன்னா இவங்க நிலைமை என்ன ஆகும்? ஒண்ணு மொத்தமா காலில் விழுந்துடணும், இல்லைன்னா மொத்தமா உள்ள போயிடணும். திமுகவோட நிலைமை ரொம்ப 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 பரிதாபமா இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. எல்லாத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? சரி ஏதோ பண்றாங்க, இவங்க ஒரு கோடிக்கு போனாலும் சரி இல்ல பத்து கோடிக்கு போனாலும் சரி, இவங்க உள்ள போனா நம்மளுக்கு என்னது நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த நிலைமை தான் நம்மளுக்கு இருக்கு. நாடகம்லாம் நடக்குது, இங்க பிளே நடக்குது, நம்ம உட்காந்து ஆடியன்ஸா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு வழக்குலையும் இந்த காணொலி பத்தியும் இது நிறைய வந்து நான் பேசியிருக்கேன், பொன்முடியோட மொத்த இதையுமே நான் பேசியிருக்கேன். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த வழக்குல இவ்வளோ தண்டனை போதுமா? ஏன்னா வெறும் மூணு வருஷம் ஐம்பது லட்சம்ங்கிறது ரொம்ப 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 கம்மி. எனக்கு நான் தனிப்பட்ட விதத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கம்மியாக தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன்னா ஒரு கோடி அப்படிங்கிறதுனால தான் மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. இப்போ நிறையனா நிறைய இருக்குமோ எனக்கு தெரியல, நிறைய இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது வருஷம் வந்து இவர் வந்து அரசியலில் வந்து போட்டியிட முடியாது, அது இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா இப்பவே இவருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒன்பது வருஷம் சிறை தண்டனை பெற்று ஒன்பது வருஷம் கழிச்சு வந்து போட்டியிடலாம் வந்து ரொம்ப சிக்கலாக போயிடும். அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வர போறதுன்னு பார்க்கணும். ஒருவேளை நிப்பாட்டி வச்சுட்டாலோ இல்லை இவங்க எதையாவது பண்ணுவாங்க, பிஜேபியோட ஒரு சைடு வாக்கில் எதையாவது பேசுவாங்க, டீல கீழ போட்டு எதையாவது பண்ணி நிப்பாட்டிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை ஆகும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிங்க. காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னால இன்னொரு விஷயம், இந்த கீழே தெரிகிற கைபேசி உரைகளையும் படச்சட்டங்களும் முழுக்க முழுக்க தமிழ்ல வடிவமைக்கப்பட்டது. முழுக்க முழுக்க தமிழ் வடிவமைப்பாவே வச்சு விற்பனை செஞ்சுட்டு வருது ராவணன் அங்காடி. உங்களுக்கு இந்த படங்கள்ல இல்லைன்னா இந்த கைபேசி உரைகள் ஏதாவது ஒன்று தேவைப்பட்டா ஏழு எட்டு ஏழு ஒன்று சுழியம் சுழியம் மூன்று ஒன்பது மூன்று ஐந்து அப்படிங்கிற எண்ணுக்கு பகிரியில குறுஞ்செய்தி அனுப்புங்க. அங்கிருந்தே வடிவமைப்புகளை பார்த்துட்டு நீங்க அங்கேயே வாங்கிக்கலாம், உங்க வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சிருவாங்க. மீண்டும் இந்த காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா பதிவிடுங்க.
இந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களுக்கு இந்த காணொலியை வந்து அனுப்பி வைங்க. நம்ம சேனல் பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரிப்ஷனை தாண்டிடுச்சு, இருபதாயிரம் சப்ஸ்கிரிப்ஷன் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு ஒரு இரண்டு வருட காலகட்டங்களில் நிறைய நேரங்களில் வந்து மானிட்டைசேஷன் வந்து கேன்சல் ஆகிட்டு திருப்பி வந்து ஆன் பண்ணி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இடைவெளி விட்டு திருப்பி ஆன் பண்ணி இந்த சேனல் வந்து எடுத்து நடத்திட்டு வர்றோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரியாதவங்களுக்கு நம்ம சேனலை காட்டுங்க. நம்ம சேனலில் போகிற ஷார்ட்ஸ் இன்ஸ்டாகிராமில் நல்லாவே போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்கும் கொடுக்குறேன், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு உரக்கச் சொல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். இது இராவணன் கலைப்பத்தும் திசையட்டும்.